வணக்கம். வற்றாத தண்ணீர் வசதியுடன் அற்புதமான ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. அதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த வீடியோவில் தெரிகிற இந்த தோட்டம் தாங்க. பாருங்கள், எவ்வளவு பச்சை பசுமையாக வாழை தென்னை பயிரிட்டிருக்காங்க பாருங்கள். இந்த தோட்டம் தான். இந்த தோட்டத்தை சுற்றியும் ஃபென்சிங் வேலி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த தோட்டத்தில் தங்குவதற்கு சின்னதாக ஒரு பத்துக்கு பத்து ஒரு செட் ரூம் அமைச்சிருக்காங்க. இந்த தோட்டம் ஒரே சதுர பீஸாகவே இருக்குங்க. இது வந்து ரோடு பாயிண்டில் நீளம் ஜாஸ்தியாக இருக்குது பாருங்கள். இந்த தோட்டம் இதில் ஒவ்வொரு வாழை மரங்களும் பார்த்தீங்கன்னாவே இந்த வாழை மரங்கள்லாம் பதினஞ்சு அடி உயரம் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு இந்த மண் அந்த அளவுக்கு அற்புதமான மண்ணுங்க. விவசாயம் நான் செய்யணும், விவசாயம் செய்யறதுக்கு ஒரு சின்ன இடம் எனக்கு வேணும், ஒரு ஏக்கருக்குள்ளே ஒரு இடம், ஒன்றேகால் ஏக்கருக்குள்ளே வேணும்னு நினைக்கிறவங்க இந்த இடத்த அற்புதமாக நீங்கள் தேர்வு பண்ணிக்கலாம். இந்த இடம் என்றைக்குமே தண்ணீர் வற்றவே வற்றாதுங்க. இந்த கிணத்தை உங்ககிட்ட காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். தண்ணி எவ்வளோ மேலே இருக்குதுன்னு நீங்களே பாருங்களேன். அற்புதமான இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் ஏற்காடு அடிவாரம் குப்பனூரில் தான் இந்த இடம் இருக்குதுங்க. இந்த இடம் பசுமையான இடங்கிறத விட வெள்ளாமை வந்து அற்புதமாக வருதுங்க. பாருங்கள், இப்போ கிணத்தை உங்களுக்கு காமிக்க போகிறேன். எவ்வளவு சூப்பரான கிணறு, தண்ணி எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். இதெல்லாம் எந்த இதுவும் இல்லை, நீங்களே நேராக பாருங்களேன். அந்த மட்டத்துக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றடி தான் டிஸ்டன்ஸே இருக்குது, அவ்வளோ தண்ணி இருக்குது. அது இல்லாமல் இந்த தோட்டத்தில் போர் வசதியும் இருக்குதுங்க. காட்டில் குச்சி கிழங்கு பயிரிட்டிருக்காங்க. காட்டை வேலி சுற்றியும் முக்கியமான அந்த பொலியில் எல்லாமே வாழையை பயிரிட்டிருக்காங்க.
இந்த பீஸ் வந்து இதில் வந்து புறம்போக்கு ஒரு எவ்வளோ வருதுன்னு சரியாக எனக்கு தெரியலிங்க. ஆனால் புறம்போக்கும் வருது இதில். நம்ம ஒரு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டுக்கு மட்டும்தான் நாம் அமௌண்ட்டு கட்ட போகிறோம். புறம்போக்கு அரை ஏக்கர் வந்தாலும் சரி, முக்கால் ஏக்கர் வந்தாலும் சரி, நமக்கு அது ஃப்ரீ தான். எவ்வளோ வருது என்னங்கிற தகவல் தெரில. இந்த இடம் வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.